வணக்கம். கேபி டாக்ஸில் இன்றைக்கு நம்ம பார்க்க போகிற குட்டி தலைப்பு நான். ஐ நான் என்பது ஒரு அடையாளம். நான் என்பது சுயநலம் அல்ல. நான் என்பது கௌரவம். நான் என்பது கர்வம் அல்ல. நான் சரியாக இருக்கிறேன், நான் சரியாகச் செய்கிறேன், நான் சரியான பாதையில் சென்று கொண்டிருக்கிறேன், நான் எனக்கு பிடித்ததை செய்கிறேன் என்று எல்லாமே நான் என்று வருகிற பொழுது அந்த நான் என்கிற நபர் மிக நிம்மதியாக இருப்பார். அதுவே அந்த நபருக்கு நான் சரியாக தான் செய்கிறேனா, நான் சரியாக தான் செஞ்சிட்ருக்கேனா, நான் சரியான பாதையில் தான் போகிறேனா அப்படிங்கிற டவுட்டு வரும்பொழுதே அங்கு நான் என்பது இல்லை. நிறைய பேர் சொல்கிறாங்க, நான் சொல்கிறவன்லாம் சுயநலம் பிடிச்சவன் அப்படின்னு. நான் என்பது இல்லை என்றால் எப்படி நாம் வரும்? நான் சரியாக இருக்கிறேனா என்கிற கேள்வி இருக்கும் பொழுது நாம் என்பதை பார்க்க முடியுமா? அதுவே நான் சரியாக இருக்கும் பொழுது, நான் சரியான பாதையில் சென்று கொண்டிருக்கும் பொழுது எல்லாவற்றையும் சரியாக செய்யுமே. அப்பொழுது நான் என்பது அடையாளம். நான் என்பது லட்சியத்தை நோக்கி செல்ல ஒருவருக்கு கை கொடுக்கும் மிக முக்கியமான அஸ்திரம். நான் என்பதை விட்டுவிடாதீர்கள். நான் என்பதில்தான் உங்கள் எண்ணம், மனம், உடல் ஆரோக்கியம் எல்லாமே நான் என்பதில் தொடங்குகிறது. நான் என்பதை பற்றி நான் உங்களுக்கு சொன்னது பிடித்திருந்தால் மறக்காமல் லைக் செய்யுங்கள், கமெண்ட் எழுதுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி.